எட்டையபுரம் ஆட்டுச்சந்தை வெள்ளிக்கிழமை ஜோதியா நடக்குது. மயிலம்பாடி நிறைய ஆடு வந்து குவிஞ்சிருக்கு. மயிலம்பாடி எங்க பார்த்தாலும் மயிலம்பாடி தான். இது மயிலம்பாடி, மயிலம்பாடி
கோழி உட்காந்து வாடா.
தாயாடு ஒரு குட்டி மயிலம்பாடி. பொட்டுக்குட்டி வரத்து அதிகம். மயிலம்பாடி வந்து குவிஞ்சிருக்கு. சரியான கிடா. கண்ணியம் வடக்கு உள்ளதான் கிராஸ், காது நீளமா இருக்கு. குட்டி குட்டி கிராஸ்.
தம்பி
சித்ரா செல்வம் வணக்கம். பட்டுக்கோட்டை வணக்கம். தமிழ் சிங்கப்பூர்ல இருந்து ஜோசப் கவிகற்பகம் வணக்கம். வளர்ப்பு ஆடு என்ன விலை அண்ணன் கேட்போம்.
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா
வியாபாரிகள் வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க.
நாளை ஏற்றுங்களா?
எட்டையபுரம் ஆட்டுச்சந்தை வெள்ளிக்கிழமை மத்தியானம் தொடங்கிடும்.
நம்பர் வாங்கி
ஓகே, ஒரு மயிலம்பாடி, மயிலம்பாடி நல்லா குவிஞ்சிருக்கு. மயிலம்பாடி குட்டிகள் வாங்க வரலாம். ஓகே, செழிப்பா வந்திருக்கு. பாருங்க, எங்க பார்த்தாலும் மயிலம்பாடி. அங்கேயே நிறைய மயிலம்பாடி.
அவரு நிக்கிறாரு.
ரகுநாதன் வணக்கம் அண்ணா. வணக்கம்.
இருநூறு ஆச்சு சீட் எடுத்தா
நான் ஈராக்கிலிருந்து அமிர்தலிங்கம் சச்சின். சச்சின் வணக்கம். மயிலம்பாடி ராமநாதபுரம் குட்டி.
என்ன வியாபாரம் பாக்குற?
உயரமான கடா, எட்டையபுரம் கடா போறேன். ஜம்மு டோய் தூக்கி வர தூக்கி சாப்பிட்டு விடும். எஜு என்று ஊரு சந்திரசேகர பேரம். இது எட்டயபுரம். எட்டயபுரம் எல்லாம் மயிலம்பாடி.
பதினாறு.
நான் போயிட்டு சூப்பர் சூப்பர் கடாய் தேனியிலிருந்து கடம்பன் மாவட்டம். சூப்பர் சூப்பர் கடாய் மயிலம்பாடி கடாய்கள். பத்து மாசம் ஒரு வருஷ கடா. மயிலம்பாடு மயிலம்பாடி குட்டி இன்னைக்கு வரத்து அதிகம், நல்லா வந்துருக்கு. வெள்ளிக்கிழமை மத்தியானம் தொடங்குது சந்தை, இப்பதான் தொடங்குது. செம்மறி வேணும்னா வெள்ளிக்கிழமை மத்தியானம் வந்து விட வேண்டும். எல்லாமே செம்மறி தான், ஃபுல்லா செம்மறி. அங்க செம்மறி, இங்கேயும் பிடிக்காங்க செம்மறி. வாட்சிங் ஃப்ரம் சைனா. உண்மையாவா? வாங்க மதுரை வியாபாரி. பாருங்க
நம்மகிட்ட ராசி பார்க்காத, ஏன்ட்ட ராசி பார்க்காத, ஏன்ட்ட ராசி பார்க்காத.
வியாபாரம் நடக்க பாருங்க. அழுதாரு.
ரெண்டு குட்டி மூவாயிரம் ரூபாய்க்கு.
ஐயம் பெருமாள் ரேட்டு கேளுங்க. எல்லாம் ஜோடி பன்னெண்டு ரூபா சொல்லுவாங்க, திரும்ப போறாங்க. நீங்க குடி குட்டி
மூவாயிரம் ரூபாய்.
கொடி குட்டி மூவாயிரம் ரூபா சொல்றாங்க. ரெண்டாயிரம் ரூபா ரெண்டு ரூபா கொடுப்பாங்க.
ஆமா, ஆடு அங்க இருக்கு.
என் பெயர் சித்திரச்செல்வன், அதிராம்பட்டினம் பக்கம் கிராமம் மழவேநீர்காடு. சித்திரசெல்வம் சித்திரசெல்வன் விக்னேஸ்வரன் வாட்சிங் அண்ணாச்சி, thank you. Ayyamperumal ஆடு மட்டும் காமிக்கிறீங்க. பொடிக்குட்டி இல்ல இல்ல எல்லாமே மயிலம் படி தான். சரி வாங்க, கூட்டம் ஏறுதுக்குன்னா சல்லு ஏறுது. தாய்கள் அப்படியே போயிடும். இனிமே ஃபுல்லா பொட்டுக்குட்டி. இந்த சைடு பொட்டுக்குட்டி, இந்த சைடுல பொட்டுக்குட்டி பார்க்கலாம். தாய்கள் பொட்டு கிடாய்கள்
ஆ சரி.
ரெண்டு பல்லு நாலு பல்லு கிடா. ஒன்பது ஒன்பது அது எட்டு மாசம் பத்து மாசம் சீக்கிரம் பெரிய கடை, சந்தைக்கோட சரியான கடை. நயன்டா சித்த கருப்பு எட்டயபுரம் கடை. வடக்கயிறு போட்டு பிடிச்சிருக்காங்க.
நல்லா சேலம் நல்லா போச்சு.
கருத்து கடா, சித்த கருத்து கடா. கிடாய் எட்டு மாசம் பத்து மாசம் கிடா. பொடி பொடி குட்டி ரெண்டாயிரம் மூவாயிரம் குட்டி.
ரெண்டாயிரம் ரூபா.
வேற குடுக்கல கொடுக்கல.
பொட்டுக்குட்டி. சரி.
ஆச்சாச்சி எல்லாம் சொல்லி.
வெளிச்சி மயிலம்பாடி பொட்டுக்குட்டி. மயிலம்பாடி தான் அதிகம் இன்னைக்கு. போன வாரம் மயிலம்பாடி குறவு, இந்த வாரம் மயிலம்பாடி அதிகம். இதெல்லாம் பொட்டுக்குட்டி. பொட்டுக்குட்டி ஜோடி பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு ஜோடி. ஒரு குட்டி ஆறு ஏழு. பொட்டுக்குட்டிகள் பதினோராயிரம் ரூபா. சூப்பர், கரெக்டா அடிச்சீங்க. சொல்லுவாங்க, இஷ்டம் போல சொல்லுவாங்க. பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு ஜோடி. நம்ம வாங்கிட்டோம். எல்லாம் பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபா சொல்லுவாரு.
எல்லாரும் லைக் போட்டுருங்க, ஒரு லைக்கா போட்டுருங்க. ஒரு லைக்கை போடவும். வந்திருக்க குட்டி எல்லாம் காமிச்சிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு குட்டி வந்திருக்கு, என்ன இதெல்லாம் வந்திருக்கு பாத்துக்கலாம். இதெல்லாம் பொடி சைஸ் மீடியம் சரியில்லை. முடிஞ்சிட்டு எட்டு மாசம் குட்டி பத்து மாசம் குட்டி எல்லாம் முடிஞ்சிச்சு. ஆ சரி, முடிஞ்சு போகுது. எல்லாம் முடிஞ்சு ஏத்துட்டாங்க. தரமான குட்டி, பத்து மாசம் குட்டி இல்லை. ஜம்ப் போட்டுருக்கு. இல்லை வாங்கிட்டு போறீங்களா? எந்த ஊருக்கு?
இது நத்தத்துப்பட்டிக்கு, இருக்கன்குடி ஓரத்துல நத்தத்துப்பட்டிக்கு.
நத்த எவ்வளவு ஜோடி?
சோடி இருபத்தி ரெண்டு ரூபா.
இருபத்தி ரெண்டு.
வளப்புக்கு பக்ரீத் வளப்பு போகுது.
பக்ரீத். சரி, பண்ண பேரு காளிராஜ்.
பேர் காளிராஜ், நத்தத்துப்பட்டி.
வந்துடும் பக்ரீத் சமயத்துல வரானே ஒரு வீடியோ போட்டு கொடுத்துருக்கேன்.
ஆ ரைட், வாங்க வாங்க.
சரி சரி. எத்தனை குட்டி இருக்கு அண்ணாச்சில?
இதுல ஒரு இருபத்தி மூணு ஊட்டி வாங்கிருக்கேன், இன்னும் வாங்கணும்.
இருபத்தி மூணு. இந்த தரத்து குட்டியா இல்லையேண்ணா?
ஆமா, இந்த தரத்து குட்டி அவ்வளோ வரல, பொடி குட்டி தான் வருது.
ஆமா,
பொடி குட்டி நம்ம வாங்கி பக்ரிக்கு கொண்டு வர முடியாது, அதனால பார்த்து பார்த்து வாங்குவோம்.
கஷ்டம்ண்ணே.
பொருள் நல்லா இருக்கு.
ஆமா, தூக்கியாச்சு.
இந்த ஒண்ணுதான் வந்துருது, அதே தூக்கிட்டியா? விலை எப்படி இருக்காண்ணா?
விலை கொஞ்சம் கடுமையான ரேட்டு தான். இந்த டைம் விலை ஜாஸ்தியா தான் இருக்கு.
இப்படிதான் இருக்கும்ண்ணா.
ஆமா,
எவ்வளவு அணைச்சி முடிஞ்சது கிடைச்ச விலை?
இருபத்தி ரெண்டு சோடி இருபத்தி ரெண்டு.
ஜோடி இருபத்தி ரெண்டு, பதினோரு ரூபாண்ணா.
ஆமா, குறைக்க வாய்ப்பு இல்லை.
குறைக்க முடியவில்லை. சரி, ரொம்ப நன்றி. ஒரு குட்டி பதினோரு ரூபா, நல்ல குட்டி, பத்து மாசம் குட்டி பதினோரு ரூபா. பாருங்க, அப்படியே திறமையாதான் சந்தையில திறமைதான். பெருசு ரெண்டு புல்லு நாலு புல்லு கிடா. வாங்க வாங்க. ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. அழகோ அழகு, கொள்ளை அழகு. கூட்டம் நெரிசலா இருக்கு.